பண்ணையடிமை கொடுமைகளுக்கு கொள்ளி வைத்த நினைவுகளோடு அரை நூற்றாண்டாய் நிமிர்ந்து நிற்கிறது உழைக்கும் வர்க்கம். வர்க்கப்போர் எனும் விளைநிலத்தில் வீரிய வித்துக்களான வெண்மணி புதல்வர்களுக்கு வீர வணக்கம். வெண்மணி வீரத்தியாகிகளுக்கு வீர வணக்கம். வெண்மணி தீயில் வெந்து மடிந்திட்ட தியாகிகளின் பெயரால் நாம் உறுதியேற்போம். வர்க்கப் போரை முன்னிலும் தீவிரமாய் கொண்டு செல்வோம். வெண்மணி தியாகிகள் ஏற்றிய தியாக ஒளியின் வெளிச்சத்தில் பயணிப்போம். மாற்றம் காண்போம். வெண்மணி தியாகிகளுக்கு வீர வணக்கம். நிலப்பிரபுத்துவ ஆதிக்க சக்திகளின் வெந்தீயில் கருகிய வெண்மணி தியாகிகளுக்கு செவ்வணக்கம். வெண்மணி தியாகிகளின் நினைவை ஏந்தி வர்க்க போராட்டத்தை சமரசமின்றி தொடர்வோம். புரட்சி ஓங்கட்டும்.